இது விளம்பரம் அல்ல. பிறவாமை என்னும் முகவரி தேடி அலையும் ஆத்மாக்களுக்கு இந்த A K media news Tamil ஆன்மீக தொலைக்காட்சி ஒரு விலாசம்.
திண்டுக்கல் மாவட்டம் பள்ளபட்டி அருகே சந்தோஷபுரம் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ சன்னியாசி மற்றும் சித்தேஸ்வரர் திருக்கோவிலில் கார்த்திகை மாத திருவிழா. அருள்மிகு ஸ்ரீ சன்னியாசி முருகன் கோவில் சித்தேஸ்வரர் திருக்கோவிலில் பிரதோஷம் மற்றும் கார்த்திகை திருநாளையும் முன்னிட்டு மதியம் பனிரெண்டு முதல் அறுசுவை உணவுகள் அன்னதானம் வழங்கப்பட்டது. சித்தேஸ்வரருக்கு பால், சந்தனம், இளநீர், பன்னீர், தேன் போன்ற பதினாறு வகையான அபிஷேகங்கள் நடைபெற்று நேற்று மாலை ஆறு மணி அளவில் மலை மேல் உள்ள கோவிலில் திருக்கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டது. இன்று கார்த்திகை பௌர்ணமியை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு சுவாமி பரமானந்தா தலைமையில் மாலை நாலு முப்பது மணி அளவில் சன்னியாசி மலை முருகன் கோயிலை சுற்றி கிரிவலம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதம் மற்றும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.